நான் உங்கள் தோழி பல்கீஸ். பதினஞ்சு நாள்லயே வீட்டிலேயே நான் இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஒரு கேஜி அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப சுலபமா நான் சொல்ல போற இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வச்சு இவ்வளோ வெண்ணெயை வீட்லயே சுலபமா செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரிட்ஜுக்கு வெளியில எடுத்து வச்ச இந்த பாலாடைய நான் ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சிருக்கேன். நான் செஞ்ச தவறுகளை நீங்க செய்யாதீங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் நான் பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப தவறான ஒரு ப்ரொசீஜர்ல பண்ணிட்டு இருந்தேன். அது எனக்கு வந்து வெண்ணெய் வந்து அவ்வளவா எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்போதான் இந்த மாதிரி ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸை வச்சு நான் ஈஸியா எனக்கு கொஞ்சோண்டு இதுலயே பட் பாலாடையிலேயே வந்து எனக்கு நிறைய பட்டரே வருது. நான் சொல்ல போற ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னா, நீங்க எப்பவுமே பட்டர் எடுக்கும் போது உங்களுடைய பாலாடைய கண்டிப்பா ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சிடுங்க. ஏன்னா அப்போதான் நம்மளுக்கு வந்து நல்ல பட்டர் வரும். நீங்க வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த பட்டரே வரவே வராது. என்ன ஆயிடும்னா உங்களுக்கு மிக்சியில போட்டு அரைக்கும் போது அந்த பட்டர் வந்து கிரீம் ஸ்ட்ரக்சரா வந்துட்டு அப்புறமா நீங்க ரொம்ப போட்டு மிக்சியில பல்ஸ் மோட்ல போட்டுட்டே இருக்கிற மாதிரி ஒரு அரை மணி நேரமா வச்சு அடிச்சுட்டே இருக்கிற மாதிரி ஆகும். நாம எப்பவுமே பட்டர் எடுக்கிற ஆர்வத்துல என்ன பண்றோம்னா, இந்த பால் அடையில ஒரு அரை மணி நேரமா இல்லைன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே எடுத்து அந்த மாதிரி வச்சிடுறோம். செகண்ட் டிப்ஸ் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல நிறைய இந்த மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. ஐஸ் கட்டி இல்லாம ஐஸ் தண்ணி இருந்தாலே போதும். எப்பவுமே நீங்க ரெண்டு விஷயத்த வச்சுக்கோங்க. எப்பவுமே நம்ம பட்டர் வெளியில எடுக்கும் போது நாம என்ன செய்யணும்னா, இந்த ஐஸ் தண்ணிய ஃப்ரிட்ஜ்குள்ள வச்சிடணும். அதுக்கப்புறமா இந்த பாலடைய ஃப்ரிட்ஜுக்கு வெளியில எடுத்துடணும். இது ரெண்டுமே நம்ம கரெக்டா பண்ணிட்டாலே போதும், நமக்கு பட்டர் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஆஹ் இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு விஷயம் தான் நான் நான் நிறைய வாட்டி தப்பு செஞ்சது என்னன்னா, ஐஸ் கட்டியே போட்டு அடிச்சிடுவேன். அந்த மாதிரி நீங்க ஐஸ் கட்டியெல்லாம் போட்டு அடிக்காதீங்க. வெறும் தண்ணியை மட்டும் நீங்க பல்ஸ் மோட்ல ரெண்டே ரெண்டு சுத்து சுத்தினாலே போதும், உங்களுக்கு பட்டர் ஈஸியா வீட்லயே வந்துடும். ஆஹ் இப்போ நான் வந்து என்ன செய்ய போறேன்னா, இதை வந்து ஆஹ் எப்படி நம்ம மிக்சி ஜார்ல போட்டு நிறைய பட்டர் எடுக்கணும்ட்டு நான் உங்களுக்கு ப்ரொசீஜரா நான் சொல்லி கொடுக்குறேன். வாங்க நம்ம மிக்சிக்கு போகலாம். இப்ப பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சோண்டு எடுத்து வச்சேன். ஒரு பத்து நாள் செஞ்ச ஆஹ் பால் அடையில இவ்வளோ வெண்ணெயை நான் எடுத்திருக்கேன். பாத்தீங்கன்னா அவ்வளோ வெண்ணெய் வந்துருச்சு கொஞ்சோண்டு கிண்ணத்துல. இப்ப பாத்தீங்கன்னா நான் இவ்வளோ நிறைய வச்சிருக்கேன்னா இதுல கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒன் கேஜி பட்டர் கிடைச்சிச்சு. சரி வாங்க அது எப்படி பண்ணலான்ட்டு நாம பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதுல வந்து மிக்சி ஃபுல்லா நம்ம பட்டர் போடக்கூடாது. நாம பாதி இந்த மிக்சியில பாதி அளவு தான் நம்ம இந்த பால் அடைய சேர்த்துக்கணும்.
இப்போ பாருங்க, நான் பாதி அளவுக்கு பாலாடை இதில் சேர்த்துக்கிறேன். போதும், இவ்வளோதான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே நம்ம சேர்த்தா பட்டர் வந்து கரெக்டாக வராது, ரொம்ப நேரமாகும். இவ்வளோதான். இப்போ நான் இதை எடுத்துட்டு போய் ரெண்டே ரெண்டு பல்ஸ் மோட்ல வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இதை எடுத்து நான் மூடிட்டு இப்போ நான் கிரைண்ட் பண்றேன். நான் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம அப்படியே வீடியோல காமிக்கிறேன் பாருங்க. ஒரு ரெண்டே ரெண்டு ஒரு நிமிஷத்திலேயே உங்களுக்கு சூப்பரா சுத்தி விட்டுருக்குங்க. எந்த ஒரு தண்ணியும் ஐஸும் போடாதீங்க. ஃபர்ஸ்ட்ல இப்படி சுத்தி எடுத்துடுங்க. ஓகேவா? இந்த மாதிரி வந்துடும். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இந்த ஐஸ் தண்ணியில ஒரு கிளாஸ் அளவு எடுத்துக்கோங்க. ஐஸ் கட்டி இல்ல, ஐஸ் தண்ணி. இந்த ஐஸ் தண்ணி எடுத்து இப்போ நான் வந்து இதுல இருந்து பாதி அளவுக்கு போட்டுக்கிறேன். ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு இதுல தண்ணி சேர்த்துக்கிட்டேன். பாருங்க, கால் கிளாஸ் அளவு தான் இருக்கு. இப்போ திருப்பியும் போட்டு ரெண்டு சுத்து சுத்தலாம். இப்போவே வெண்ணெய் பார்த்தீங்கன்னா மிதக்குது பாருங்க. அவ்வளவுதான், சூப்பரா நம்மளுக்கு திரண்டு வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க, இதுதான் பட்டரு. இந்த பார்த்தீங்கன்னா பட்டர் அப்படியே உங்களுக்கு கையில அப்படியே வரும். தண்ணி த தனியா பட்டர் தனியா வரும் உங்களுக்கு. இந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜ். நாம இதை எடுத்துட்டு நாம ஒரு இதில் எடுத்துக்கலாம். இவ்வளோதான் கரெக்டான பதம் தான் இதுதான். நான் ஏற்கனவே எடுத்து வச்ச பட்டர் கூட இந்த பட்டரும் சேர்த்து அதுலேயே எடுத்துக்கிறேன். பாருங்க எவ்வளோ அளவுக்கு இருக்குன்ட்டு. இதை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுங்க. தண்ணிலாம் இல்லாம நல்லா இந்த மாதிரி அமுக்கி அமுக்கி நல்லா இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி அமுக்கி அமுக்கி நம்ம ஒரு ஒரு பால் பாலா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா அமுக்கிக்கோங்க. ரெண்டு கையாலையும் இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி போட்டு நல்லா அமுக்கி எடுத்துக்கோங்க. தண்ணி இருந்தா நாம பட்டர் உருக்கும் போது என்ன ஆகும்னா வேஸ்டேஜ் நிறைய ஆகும். அதனால எப்பவுமே எடுக்கும் போது நாம நல்லா ப்ரெஸ் பண்ணி பண்ணி நல்லா இந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா நமக்கு தண்ணியே போயிடணும். அந்த அளவுக்கு நல்லா நீங்க ப்ரெஸ் கொடுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நான் இப்போ என்ன செய்ய போறேன்னா, இன்னும் இருக்கு இல்லையா, அதுவும் நான் இதுல சேர்த்து அந்த வெண்ணையும் நான் எடுக்க போறேன். இப்போ வாங்க, இன்னொரு பேட்சும் நாம எடுத்து எப்படின்ட்டு நான் காமிக்கிறேன். இன்னொரு வாட்டி நான் காமிக்கிறேன் பாருங்க. மீதி இருக்கிற இந்த பட்டரும் நான் இதுல போட்டுக்கிறேன். பாதி அளவு தான் போட்டுக்கிறேன்.
இந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இன்னும் இருக்கு பாருங்க. இதுக்கே நான் எனக்கு எவ்வளோ பட்டர் சேர்ந்து இருக்கு பாருங்க. இதுவும் நான் என்ன செய்ய போறேன்னா போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்க போறேன். இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன்லயே காமிக்கிறேன். ரெண்டே ரெண்டு சுத்து சுத்தி பாருங்க எப்படி ஆயிருக்குன்ட்டு. அவ்வளோதான். இந்த பதத்துல வரும்போது என்ன செய்யணும்னா, நாம பார்த்தீங்கன்னா பாதி கிளாஸ் தான், இன்னும் கொஞ்சோண்டு இருக்கு இல்லையா, இது இந்த தண்ணியும் நான் இதுல சேர்த்துக்கிறேன். இதுல சேர்த்துட்டு இன்னொரு வாட்டி நான் அரைச்சி காமிக்கிறேன். ரெண்டே ரெண்டு சுத்து தான் பாருங்க, ரெண்டே ரெண்டு சுத்து தான். அவ்வளோதான். ரெண்டு நிமிஷத்துல சூப்பரான பட்டர் உங்களுக்கு ரெடி ஆயிடும் வீட்லயே. பாருங்க, அவ்வளோதான், பட்டர் ரெடி ஆயிடுச்சு. நான் என்ன செய்வேன்னா ஃபர்ஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்த உடனேயே அடைச்சிடுவேன். ஆர்வத்தில் அடைச்சிட்டு என்ன ஆகும்னா எனக்கு அந்த பால் அடையும் தண்ணியும் சேர்த்து என்ன ஆகும்னா எனக்கு பட்டரே வெளியே வராது, அது எல்லாமே வேஸ்டாக போயிடும். இந்த ட்ரிக்ஸை நான் எப்போ ஃபாலோ பண்ணினோ அப்போலேருந்து எனக்கு நிறைய நிறையா பட்டர் எனக்கு கிடச்சிட்டே இருந்துச்சு. இதுவும் நான் அதே போலயே நல்லா ப்ரெஸ் பண்ணி பண்ணி என்னுடைய வெண்ணெயை ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். இதோடைய ப்ராசஸ் நம்மளுக்கு முடியாது. நான் எதுக்கு இவ்வளோ ப்ராசஸ் பண்ணுறேன்னா அப்போதான் நம்மளுக்கு நெய் உருகும்போது என்ன ஆகும்னா வேஸ்டேஜ் இல்லாமல் என்ன நமக்கு நல்லா கிடைக்கும். நெய்யும் நம்மளுக்கு வந்து நிறைய கிடைக்கும். ஒரு கிலோ பட்டருக்கு அரை லிட்டர் நெய் கண்டிப்பாக கிடைக்கும். இது நல்லா அமுக்கி அமுக்கி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எல்லா தண்ணியும் வெளியில போயிடணும். நல்லா இது போல நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா தண்ணியும் வெளியில போய் நாம இது எல்லாமே நல்லா ஒரு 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 இது கூட விடாதீங்க, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா வந்து நம்ம மீதி இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம மோரா கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மீதி இருக்குது நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாமே இந்த ஐஸ் தண்ணி இருக்கு இல்லையா, இதில் நாம போட்டுக்கலாம். ஏன் இந்த மாதிரி நம்ம போடுறோம்னா இந்த ஐஸ்ல போடும்போது அந்த தண்ணியும் வந்து அந்த ஐஸ் கூட அப்படியே கீழே போய் செட்டில் ஆயிடும். இந்த ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், நீங்க கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். இதை ஃபர்ஸ்ட் நாம இருக்கிற எல்லா பட்டரும் இந்த ஐஸ் தண்ணியில நல்லா முக்கி முக்கி எடுத்து அப்போதான் நமக்கு நல்லா ஒரு பைண்ட் மாதிரி கிடைக்கும், சூப்பரா இருக்கும். இது ஃபுல்லாவே நான் இதெல்லாம் சேர்த்துக்கிறேன், இந்த ஐஸ் தண்ணியில சேர்த்துக்கிறேன்.
இப்ப பாத்தீங்கன்னா இது வச்சிருக்கேன் பாருங்க, இதுவும் எடுத்து நான் பாலா உருட்டி இதுல சேர்த்துக்கிறேன். அப்போதான் நமக்கு வந்து என்ன ஆகும்னா இந்த தண்ணி இல்லாம இன்னும் தண்ணி உங்களுக்கு இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்க. இந்த ப்ராசஸ் நீங்க பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் வாஷ் ப்ராசஸ் சொல்லுவோம். இந்த மாதிரி நம்ம பட்டர் வாஷ் பண்ணிக்கணும். அப்போதான் நமக்கு ரொம்ப நாள் வந்து கெடாம இருக்கும். உங்களுக்கு வந்து பட்டர்ல தண்ணி இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா பட்டர் கெட்டு போயிடும். அதனால பட்டர் கெடாம இருக்கிறதுனால இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி வாஷ் பண்ணுங்க. பட்டர் வாஷ் சொல்லுவோம் இதோடைய ப்ராசஸ். இது வந்து நல்லா இந்த மாதிரி அமுக்கி கொடுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய பட்டர் வந்து நல்லா ப்ராசஸ் பண்ணி கெடாம இருக்கும். பிஸ்கெட்ஸு, கேக்ஸ்க்கு இது எல்லாமே உங்களுக்கு நல்லா உதவும். இப்போ வேற கிறிஸ்மஸ் நியூ இயர்ஸ்க்குலாம் நிறைய கேக்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பட்டரை ரெண்டு மூணு மாசம்னாலுமே ஃப்ரீசர்ல வச்சுக்கலாம். உங்களுக்கு நிஜமா கெடவே கெடாது. ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, ஃப்ரீசர்ல வச்சுக்கோங்க பட்டர். நானுமே வந்து இந்த பட்டரை உருக மாட்டேன். இதை வந்து நான் குக்கீஸ் பண்றதுக்காக இந்த பட்டர் எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால இதை வந்து நான் உருகாம அப்படியே பட்டரா தான் வைக்கிறோம். பாருங்க, இவ்வளோ தண்ணி பாருங்க. இப்போ நாம இந்த ப்ராசஸ் பண்ணும் போது அந்த தண்ணிலாம் உங்களுக்கு கீழே நிற்காது, உங்களுக்கு கெடவும் கெடாது, ஸ்மெல் வராது, கசங்காது. பட்டர் கசக்கும். உங்களுக்கு ஒரு பழைய பாலாடையெல்லாம் எடுத்து நீங்க பண்ணீங்கன்னா பட்டர் வந்து கசங்கிடும். பட்டரும் கசக்காது, சூப்பரா இருக்கும். இது போல நல்லா வாஷ் கொடுத்துக்கோங்க. பட்டர் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நாம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி பாருங்க, நல்லா இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கான பட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதுல நான் குக்கீஸ் நிறைய பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கு குக்கீஸ் செய்யறதுக்காக பிஸ்கெட்ஸ் இருக்கு இல்லையா, ஈவினிங்க்கு வரும்போது ராகி பிஸ்கெட்ஸ், கம்பு பிஸ்கெட்ஸ், க கருப்பு கவுனி அரிசியில பிஸ்கெட்ஸ் இந்த மாதிரி பண்றதுக்காக தான் இந்த பட்டரை நான் சேகரிச்சு வச்சிருக்கேன். நீங்களுமே வந்து பாலடையெல்லாம் வேஸ்ட் பண்ணாம இந்த மாதிரி நான் சொன்ன ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸை வச்சுட்டு உங்களுடைய பாலாடையில இந்த மாதிரி நிறைய பட்டரை சேகரிச்சுக்கோங்க. ஆஹ் இந்த பாலாடை வந்து வீட்டுல கறக்கிற பால்ல தான் இவ்வளோ உங்களுக்கு நல்லா பாலாடை கிடைக்கும். பாக்கெட் பால்ல இவ்வளோ பாலாடையே உங்களுக்கு வரவே வராது. அப்படியே உங்களுக்கு வேணும்னா கிரீன் கலர் பாக்கெட்ல கண்டிப்பா வரும். பாருங்க, இவ்வளோ நிறைய பட்டர் நமக்கு கிடைச்சிருக்கு. வெறும் நான் பதினஞ்சு நாள் சேர்த்த பாலாடையில இருந்து இவ்வளோ பட்டர் நான் எடுத்திருக்கேன். நீங்களுமே வந்து அந்த பாலாடையை வேஸ்ட் பண்ணாம இவ்வளோ பட்டரை நாம இதை நம்ம உருகுனா கண்டிப்பா நமக்கு அரை லிட்டர்ல இருந்து முக்கால் லிட்டர் வரைக்குமே நெய் கிடைக்கும் நிச்சயமா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்டை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு புதிய சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை நான் உங்ககிட்ட வரேன். நான் உங்கள் தோழி.